ப்ரைசல ஆண்டவரும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம் தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம் சங்கீதம் நூற்றி ஏழாவது சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவசனத்தை வாசிக்கிறேன் கொந்தளிப்பை அமர்த்துகிறார் அதின் அலைகள் அடங்குகிறது இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை அமர்த்துகிறார் அடங்குகின்றது அமர்த்துகிறார் அடங்குகின்றது இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க அவர் கொந்தளிப்பை அமர்த்துகிறார் இந்த கொந்தளிப்புக்கு காரணமாயிருக்கிற அலைகள் அடங்குகின்றது என்று ஆண்டவரும் நமக்கு வாக்குத்தம்மாய் சொல்லுகிறார் நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் நம்முடைய குடும்பங்களுக்கு இன்றைக்கும் கொந்தளித்து கொண்டிருக்கிற அலைகளை ஆண்டவர் அமர்த்த போகிறார் அது அடங்க போகிறது என்று கத்தர் வாக்குத்தம் பண்ணுகிறார் உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாய் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் நிறைய பிரச்சனைகள் கடலின் அலையை போல கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதா உங்களுடைய சரீரங்களுக்கு விரோதமாய் அநேக வியாதிகள் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு விரோதமாய் அநேக கடன் பிரச்சனைகள் உங்களுடைய இருதயத்துக்கு விரோதமாய் அநேக தோல்விகளும் ஏமாற்றங்களும் கடல் அலைகளை போல கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதா உங்களுக்குத்தான் இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்கதர்சனமாய் சொல்லுகிறார் கொந்தளிப்பை அமர்த்தி அதன் அலைகளை நான் இன்றைக்கு அடக்கி போடுவேன் என்று கத்தர் வாக்கு பண்ணுகிறார் அநேகருடைய வாழ்க்கையில கடலின் சீற்றத்தை போல கடலின் அலைகள் அந்த காற்றினால் கொந்தளித்து எழும்புகிறது போல அநேக குடும்பங்களில் சண்டைகளும் யுத்தங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் குடும்பத்திற்குள்ளே ஒரு அலைகளைப் போல எழும்பிக் கொண்டிருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சரியான நிம்மதி கிடையாது பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது குடும்பம் முழுவதிலும் ஏதோ ஒரு யுத்த களத்தில் இருக்கிறது போல குடும்பம் முழுவதிலும் சமாதான குறைவுகளை குடும்பம் முழுவதிலும் பிரிவினைகளை சத்துரு ஏற்படுத்தி கடலின் அலைகள் கொந்தளிக்கிறது போல அநேக குடும்பங்களை பிசாசு அல்லது சத்துருடைய வல்லமைகள் அல்லது ஒரு சில மனுஷ வல்லமைகள் நம்முடைய குடும்பங்களுக்கு குரோதமாய் அலைகளை போல அவைகள் இன்றைக்கும் எழும்பி நின்று கொண்டு கொந்தளித்து கொண்டிருக்கிறது ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் கொந்தளிப்பை அமர்த்துகிறவர் இன்றைக்கு உங்கள் வீடுகளுக்குள்ளே கடந்து வரப்போகிறார் எல்லா அலைகளை நான் இன்றைக்கு அடக்கி போடுவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் சோத்திரம் இந்த வார்த்தையை அப்படி ஆமைன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க உங்க வீட்டில வீசி கொண்டிருக்கிற எல்லா கொந்தளிப்பை எவைகளின் மூலமாய் கொந்தளிப்பு வந்து கொண்டிருக்கிறதோ அவைகளை நான் அமர்த்தி போடுவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் சீசர்கள் படவில் கொண்டிருக்கும் பொழுது காற்றும் கடலும் மூழ்கத்தக்க விதத்தில் அதன் மேல் மோதுகிறது எல்லாரும் சொல்லுகிற வார்த்தை நாங்கள் மடிந்து போகிறோம் உமக்கு கவலை இல்லையா இந்த காற்றும் கடல் அலையும் கொந்தளிக்கும் பொழுது சீசர்கள் நாவிலிருந்து வருகிற வார்த்தை நாங்கள் மடிந்து போகிறோம் உமக்கு கவலை இல்லையா இன்றைக்கும் அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்முடைய வாழ்க்கை படகின் மேல நம்முடைய வீட்டின் மேல நம்முடைய பிள்ளைகளின் மேல நம்முடைய சரீரத்தின் மேல அவைகள் வந்து மோதி அடிக்கும் பொழுது அன்றைக்கு சீசர்கள் சொன்ன அதே வார்த்தைகளுக்கு ஒப்பான தான் இன்றைக்கும் நாம் பேசி கொண்டிருக்கிறோம் நான் செத்துக்கிட்டு இருக்கிறேனே நாளுக்கு நாள் என் ஜீவன் என்னை விட்டு போய் கொண்டிருக்கிறது அன்றைக்கு அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் மடிந்து போகிறோம் நாம் இன்னைக்கு அநேக பிரச்சனைகள் வரும் பொழுது அறிக்கை செய்கிற வார்த்தை நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம் இயேசுவை எழுப்பும் பொழுது இயேசு அவிசுவாசிகளை நீங்கள் ஏன் சந்தேகப்பட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு காற்றையும் கடலையும் அதட்டினார் அவர் அதட்டின மாத்திரத்தில் அவைகள் அமர்ந்து அடங்கி போனது என்று வேதத்தில் வாசிக்கிறோம் நான் சொல்லுகிறேன் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் நீங்கள் மடிந்து போகிற அளவிற்கு உங்க வாழ்க்கையில குடும்பங்கள்ல கொந்தளிப்பு கொந்தளித்து கொண்டிருக்கிறதா நீங்கள் சாகிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளும் நிறைய போராட்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கொந்தளித்து கொண்டிருக்கிறது உங்க மனசு அன்றைக்கு சீசர்கள் அறிக்கை செய்தது போல நான் மடிந்து போய் கொண்டிருக்கிறேனே என் குடும்பம் என் வாழ்க்கை என் பிசினஸ் என்னுடைய பொருளாதாரம் மடிந்து போய் கொண்டிருக்கிறதே இந்த வார்த்தையை வாக்கு எந்த இடத்தில் நீங்கள் மடிந்து போக வேண்டிய சூழ்நிலையிலே கொந்தளித்து கொண்டிருக்கிறதோ அந்த கொந்தளிப்பை கத்தர் இன்றைக்கு அமர்த்த போகிறார் அந்த கொந்தளிப்புக்கு பின்னாடி இருக்கிற எல்லா அலைகளை நான் அடக்கி போடுவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி இயேசுவின் நாமத்தினால அவர் இன்றைக்கு உங்களுடைய கொந்தளிப்பை அமர்த்தி எல்லா அலைகளை அடக்கி போடுவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் அந்த வார்த்தையின் பிரகாரம் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் ஆசீர்வாதம் உங்க குடும்பத்தின் மேலே வெளிப்படுவதாக கொந்தளிப்புகள் அலைகள் எழும்பினாலும் அவருக்கு முன்னே அடங்கித்தான் ஆக வேண்டும் எத்தனை பிரச்சனைகள் எழும்பினாலும் அவருக்கு முன்னே அடங்கித்தான் ஆக வேண்டும் இளைய குமாரன் அவன் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனை கொந்தளித்து கொண்டிருக்கிறது அலைகள் எழும்பிக் கொண்டிருக்கிறது எங்க போனாலும் அவனுக்கு நிம்மதி இல்லை சாப்பாடு இல்லை வேலை இல்லை எல்லா பக்கமும் அடைப்பட்ட நிலைமை அவனுடைய வாழ்க்கை கொந்தளித்து கொண்டிருக்கிறது அலைகள் எழும்பி கொண்டிருக்கிறது ஒரு நாள் ஜபத்தில் அவன் ஒரு நல்ல தீர்மானம் எடுத்தான் நான் எழுந்து என் தகப்பன் வீட்டுக்கு போவேன் அவன் எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் கொந்தளிப்பை அமர்த்தி போடுகிற கச்சர் அலைகளை அடக்கி போடுகிற கச்சர் இளைய குமாரனுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா கொந்தளிப்பை இளைய குமாரனுக்கு விரோதமாய் வந்த எல்லா அலைகளை ஆண்டவர் அடைக்க போட்டுவிட்டு ஒரு களி கூறுதல் உள்ள ஒரு நிரந்தரமான சமாதானத்தை அவனுக்கு கொடுத்தார் என்று வேதலை வாசிக்க முடியும் பார்த்தால் மரியாள் தன்னுடைய சகோதரன் இறந்ததற்கு பிற்பாடு அப்படி வீடு முழுவதும் அழுகையினால் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது எங்க கூட பிறந்தவன் இறந்து போயிட்டானே கொந்தளிக்கிறார்கள் அலைகள் மறுபடியும் மறுபடியும் அந்த வேதனைகள் பெருக ஆரம்பிக்கிறது நமக்கு தெரியும் கொந்தளிப்பை அமர்த்துகிறவர் ஸ்தோத்திரம் அன்றைக்கு அவர்கள் வீட்டிற்கு வந்தால் நான் சொல்லுகிறேன் உங்கள் வீடு கொந்தளிப்பால் நிறைந்து கொண்டு நிறைய அலைகள் நிறைய அலைகள் எழும்புவது போல எழும்பிக் கொண்டிருக்கிறதா அன்றைக்கு மார்த்தால் மரியாலை சந்திப்பதற்காய் ஏசு கடந்து வந்து அந்த கொந்தளிப்பை அமர்த்தி அடக்கி போட்டது போல இன்றைக்கு ஏசு உங்க வீடுகளுக்குள்ளே வரப்போகிறா உங்க வாழ்க்கைக்குள்ளே ஏசு வரப்போகிறா எந்த காரியங்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதோ அதை ஆண்டவர் இன்றைக்கு அமர்த்த போகிறார் எந்த பிரச்சனைகள் அதிகமாய் அலைகளை போல துள்ளி குதித்து கொண்டிருக்கிறதோ அவைகளை ஆண்டவர் அடக்கி போடுவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமையன் சொல்றீங்க உன் உன் சமாதானம் நதியைப் போல் இருக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் சங்கீத இருபத்தி மூன்று வாசிக்கிறோம் அவர் அமர்ந்த தண்ணீரண்டையில் நடத்தி போகிறார் தோத்து அமர்ந்த தண்ணீரண்டை அமர்ந்த தண்ணீரண்டை நான் என்ன அர்த்தம் அமைதியா இருக்கிற ஒரு தண்ணி அந்த தண்ணி காற்றுக்கு கூட அசையாது அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தான் எனக்கு கத்தர் வைத்திருக்கிறார் காரணம் அவர் எனக்கு மேய்ப்பரா இருக்கிறபடினால் நான் கொந்தளிப்போடு வாழ வேண்டும் என்பது தேவனுக்கு சித்தமல்ல என் பிள்ளைகளை நான் அமர்ந்த தண்ணீரண்டை இல்லை அப்படியே அமைதியா என் பிள்ளைங்க தண்ணி குடிக்க கூட தண்ணி குடிக்கும் போது கூட அவங்க பயப்படக்கூடாது உங்க வாழ்க்கைல அப்படிப்பட்ட நிலமை மாறி இருக்குல்ல இன்னைக்கு විශ්වාස இந்த கொந்தளிப்பை ஆண்டவர் அடக்க போகிறார் அது அமர போகிறது நல்லா கன்ஃபess பண்ணுங்க ஆண்டவர் கொந்தளிப்பை இன்றைக்கு அமர செய்ய போகிறார் இன்றைக்கு எல்லா பிரச்சனைகளும் அடங்கி போக போக நீங்க சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கொந்தளிப்பை ஆண்டவர் மாற்றி போட்டு விட்டு ஒரு தண்ணீர் தண்ணீரண்டையில உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கையும் கத்த நடத்த இருக்கிறார் என்னோட கண்களை மூடி சேர்ந்து ஜோமனுங்கள் கொந்தளிப்பை அமர்த்துகிற கத்தர் உங்க வீடுகளுக்குள்ளே வந்திருக்கிறார் நாங்கள் மடிந்து போகிறோமே ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே சாக வேண்டிய சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களா அவ்வளவு பிரச்சனைகள் கொந்தளித்து கொண்டிருக்கிறதா உங்க படகின் மேல அவ்வளவு போராட்டத்தின் அலைகள் மோதி கொண்டிருக்கிறதா நான் சொல்லுகிறேன் இன்றைக்கு அந்த படகில் இருந்து கத்தர் எழும்ப போகிறா இன்றைக்கு உங்க வீடுகளில் இருந்து கத்தர் எழும்ப போகிறா ஆண்டவர் எழும்பி காற்றையும் கடலையும் அவற்ற போகிறா எல்லா பிரச்சனைகளும் எல்லா போராட்டங்களும் எல்லா சத்துருடைய கிரியும் இன்னைக்கு அவருடைய நாம நாமத்தினால் போகிறது அவைகள் அடங்கி ஒன்றுமில்லாமல் போக போகிறது இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையின் கீழே என் சனங்களை ஒப்பு கொடுக்கிறேன் கத்தர் இறங்கி ஒரு பெரிய அற்புதங்களை செய்வீராக இயேசுவின் நாமத்தினால எழும்பிக் கொண்டிருக்கிற காற்றும் கடலும் கொந்தளிப்புகளும் இப்பொழுது அமர்ந்து போவதாக உம்முடைய நாமத்தின் வல்லமையினால் எழும்பிக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தினால அடங்கி போவதாக நீர் அவர்களோடு கூட இருந்து வழிநடத்தும் பெரிய காரியங்களை செய்யும் ஏசு கிறிஸ்து மூலம் செவிக்கிறோம் செபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் பிரைஸ் அ லார்ட் தைரியமாக இந்த நாளை ஆரம்பியுங்கள் மடிந்து போகிற சூழ்நிலையில் இருந்தாலும் கொந்தளிப்பை அமர்த்தி அடக்குகிறவர் உங்கள் வலது பக்கத்தில் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் ஆமேன் பிரைஸ் அ லார்ட் இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க கத்தர் பெரிய காரியங்களை செய்வாராக பிரைஸ் அ லார்ட்